அடுத்துக்கா ஐயோ உங்க வெளியே வந்து இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது. ரொம்ப வச்சுக்கிறடா பாவி.
ஏய், என்ன சொல்ற?
மூணுத்தையும் அறுத்து வாயில போட்டுக்கிறாங்க. என் கல்யாண சாமா போச்சு. ஐயோ, என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியாரு கேப்பாளு.
ஆ? விடுவா. அவங்க எப்பேற்பட்டவளா இருப்பாங்க?
டெய்லியும் வேற தொட்டு தொட்டு வேற பாப்பான்.
அப்படின்னா
தப்பா நினைக்காதீங்க.
ஏய் ஏய்
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டது 3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு.
சீதனமா மூணு பொட்டை.
3 பட்டடா பொட்டா ஆத்துக்கடை தொங்கும்.
ஏய் வாடா இங்க.
வணக்கங்க.
ஏன் காலதாமதம்?
உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
வந்த
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, எப்படியா முண்டை சின்ன மேடியே உக்காந்துக்கிறாங்க.
ஏண்டா சகுனமே சரியில்லையே. ஏய்
அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
சட்டை முட்டை மட்டை ஒட்டை.
எடுத்தப்பா எலும்பு கொட்டை கொஞ்சது அவன் மண்டை, நான் தின்ன ஓரமா போய் ஒண்டை. என் பொண்டாட்டி தாரு போட்டா பாரு சோறு, அதுல ஊத்தனம் பாரு மோர, சாப்பிட்டு பூட்டல ஏற, அந்த பக்கம் இந்த பக்கம் போற, நடுப்புற உங்க அம்மா இந்திய பெரிய பாறை அழுத்தி பிடிச்ச ஏற குச்சிக்குமா என் மாற, நான் என்ன சொல்ல வேற அடிச்சு கடுப்புற.
ஏய் போற போற ஏறு போற அதுல பொம்மா ஏறு மாறு. ஏய் ஏய் புறா புறா.
புறா இல்ல, உங்க அக்கா ட்ரிபிள் எக்ஸ்எல் புறா
ஆ ஏய் பிறந்து
புறா புறா.
ஏய் வட நாட்டிலே பிறந்து, வட நாட்டிலே பிறந்து,
இன்னும் நான் செவிடா போய்.
ஏய் வட நாட்டிலே பிறந்து
சைலண்ட் சைலண்ட். வடநாட்டிலே பிறந்தா, படித்தா, பட்டங்கள் பட்டா, உண்மை ஓடி வந்தா
படித்து பட்டங்கள் பெற்று வேலை கிடைக்கவில்லை. ஓடி வந்தேன் தென்னகம். தென்னகத்திலே கொலை கொள்ளை கற்பழிப்பு.
சபா
இளவரசி காலை கரிகால.
கால கரிகால.
ஆமா.
சைலண்ட் சைலண்ட். கால ஐயா
நம்முடைய வேலை என்ன?
என்னங்க கை வேலை.
நம்முடைய வேலை என்ன?
படித்தவனுக்கு வேலை கிடைக்கவில்லை.
உண்மைதான்.
கொள்ளை அடிப்பதோ கண்ட பெண்களின் கற்பாய் இதுவே கைவ சைலண்ட்.
கொலை புரிவதோ துணையாடுவதோ உண்மைதான்.
படித்தவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. ஆகையால் கொலை செய்வதும் கண்ட பெண்களின் கற்பை இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக செய்து கொண்டு வருகிறோம்.
கொள்ளை எடுப்பதும்
ஆகையால் இன்றோ நேரம் கடந்து விட்டது. வழிப்பறி கொள்ளை செய்ய வேண்டும். இந்த கூட்டத்தில் இப்படியே சென்றார் யாராவது நம்மை அடையாளப்படுத்தி விடுவார்கள்.
அடையாளம் கண்டுபிடித்து விடுவார்கள்.
ஆகையால் யாருக்கும் தெரியாதவாறு முகமூடி அணிந்து கொண்டு வழிப்பறி கொள்ளை பஜா.
தங்கச்சி, இறைவா, இரு கண்கள் தெரியாமல் இந்த பாவி எதற்காக படைத்தாய் ஆண்டவா? தங்கச்சி, நம் மீது இரக்கம் காட்ட உலகத்தில் யாருமே கிடையாது. நம் மீது கருணை காட்ட யாருமே கிடையாது. அம்மா, அண்ணனால நடக்க முடியலம்மா, பசு பறிக்க முடியலம்மா. நடந்து நடந்து என் கால்கள் எல்லாம் வலிக்குதம்மா. அம்மா, இரு கண்களை தெரியாத இந்த பாவிய பாருங்கம்மா. இரு கண்களை தெரியாத இந்த பாவி. தங்கச்சி, கண்கள் ரெண்டும் இல்லை அம்மா, அண்ணன் மனம் வாடுதம்மா. காணாத காட்சியெல்லாம் காணவில்லை அம்மா. அம்மம்மா, கண்டு கொண்ட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா. அடவா
கண்கள் ரெண்டும் இல்லையம்மா, அண்ணன் மனம் அடுதம்மா.
அம்மா,
காணாத காட்சி எல்லாம் காணவில்லை அம்மா.
அடவா
அம்மம்மா கண்டுவிட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா.
அடவா அம்மா. கண்கள் ரெண்டும் இல்லை அம்மா, அண்ணன் மனம் வாடுதம்மா. காணாத காட்சியெல்லாம் காணவில்லை அம்மா. அம்மம்மா, கண்டு கொண்ட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா.
அம்மம்மா கண்டுவிட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா.
அப்பா, இரு கண்கள் தெரியாத பாவிய பாருங்கம்மா. பறித்து விட்டான் பாசம் வைத்த தங்க வீதியிலே அலைய விட்டார். தங்கச்சி,
பார்வை தந்த இறைவன் அவன் பாதியிலே பறித்து விட்டான். பாசம் வைத்த தங்கையோடு வீதியிலே அலைய விட்டான்.
பார்வை தந்த இறைவன் அவன் பாதியிலே பறித்து விட்டான். பாசம் வைத்த தங்கையோடு வீதியிலே அலைய விட்டான். சோறு தண்ணி இல்லாம சொந்தங்களை பிரித்து விட்டான்.
சோறு தண்ணி இல்லாம சொந்தங்களை பிரித்து விட்டான்.
சோறு தண்ணி இல்லாம சொந்தங்களை பிரித்து விட்டான்.
சொத்து சுகம் இல்லாம சோகத்தையே சுமக்க விட்டான். சொத்து சுகம் இல்லாம
இல்லாம சோகத்தையே சுமக்க விட்டான்.
கண்கள் ரெண்டும் இல்லை அம்மா, அண்ணன் மனம் வாடுதம்மா.
அம்மா
காணாத காட்சி எல்லாம் காணவில்லை அம்மா. அம்மம்மா கண்ணு வேட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா.
அம்மா, இருக்கங்களே தெரியாத பாவிய பாருங்கம்மா. இருக்கங்களே தெரியாத. அடமா தங்கச்சி, அழாதம்மா.
குடிசையில் வாழ்பவனோ கூழுக்கு தான் ஆசைப்பட்டான். கோபுரத்தில் வாழ்பவனோ குழு குழுன்னு ஏசி போட்டான்.
வாழ்பவனோ கூழுக்கு தான் ஆசைப்பட்டான். குடிசையில் வாழ்பவனோ குழு குழுன்னு ஏசி போட்டான்.
வாழ்ந்து கெட்ட குடும்பம் அம்மா வறுமையத்தான்,
வறுமையத்தான் தாங்கிடுமா?
வாழ்ந்து கெட்ட குடும்பம் அம்மா வறுமையத்தான் தாங்கிடுமா.
வாழ்ந்து கட்ட குடும்பம் அம்மா வறுமையத்தான் தாங்கிடுமா?
வாழ வழி இல்லாம வீதியிலே அலையுதம்மா. வாழ வழி இல்லாம வீதியிலே அலையுதம்மா. கண்கள் ரெண்டும் இல்லை அம்மா, அண்ணன் மனம் வாடுதம்மா.
இல்லையம்மா.
காணாத காட்சி எல்லாம் காணவில்லை அம்மா. அம்மா கண்டை விட அண்ணன் மனம் துடி துடிக்குதம்மா.
அண்டவா, இறைவா, இத்தனை வீதிகள் சுற்றியும் நம்ம மீது இரக்கம் காட்ட யாருமே கிடையாது.
நம்மை கண்டுபிடி சாதம் தருவது யாருமே கிடையாது. தங்கச்சி, நடந்து நடந்து அண்ணனுக்கு கால்கள் எல்லாம் வலிக்குதம்மா. என்னால் பசி பொறுக்க முடியலம்மா, அண்ணனால நடக்க முடியலம்மா. அம்மா, தங்கச்சி, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி வேண்டும்மா.
தண்ணி வேண்டுமா?
ஆமாம்மா.
அது தெரியும், அம்மன் ஆலயம். அங்க அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆகட்டும்மா, சீக்கிரம் வந்துருமா தங்கச்சி.